உறவுகள் அனைவரும் நலம்தானே? நானும் நலம், உங்களின் நலம் அறிய ஆவல். நம்ம நட்பு வட்டங்களில் ஒரு சிலர் வீட்டுக்கு போய் பார்க்கும் பொழுது வச்ச பொருள் வச்ச இடத்துல அவ்வளோ அழகாக நீட்டாக சுத்தமாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுத்தால் அதே ஷெல்ஃபில் அதே இடத்துல அந்த புத்தகம் திருப்பி வைக்கப்படுகிறதா அப்படிங்கிறத முதற்கொண்டு கவனித்து அழகாக அதை பராமரிக்கக்கூடிய மனிதர்கள் ஒரு சிலர் இருக்காங்க. அவங்க வீட்டில் பேனா வச்ச இடத்துல வச்சபடி இருக்கும், நகைவெட்டி, சிசர்ஸ், சீப்பு, இந்த மாதிரி பல்வேறு அத்தியாவசியமான பொருட்கள் ஒரு சிலர் வீட்டில் அன்றாடம் தேடக்கூடிய பொருட்களாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான மனிதர்கள் அதை ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக அதுக்குன்னு ஒரு இடத்த வச்சு அங்கேருந்து எடுப்பதும் அதை மறுபடியும் அதே இடத்தில் கொண்டு போய் வைப்பதுமாக அவங்க மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் இருக்கிற மற்றவங்களும் அதை ஃபாலோ பண்ணணும்னு ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஆனால் அதே வீட்டில் தான் இருக்கக்கூடிய மற்ற சிலர் கொஞ்சம் முரணாக வச்சதை வச்ச இடத்துல வைக்காமல் வேறு இடத்துல வச்சுட்டு தேடுறவங்களா கூட இருப்பாங்க. அதனால் அந்த வீட்டில் சில நேரங்களில் அரசல் புரசலாக சில சண்டைகள் கூட ஏற்படலாம். ஏன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க என்ன வீடு மியூசியமா, எப்போ பார்த்தாலும் வச்ச மாதிரியே இருக்கணும்னு சொல்கிறீங்க, அப்படி இப்படி தான் அங்கே இங்கே தான் வைக்க இருக்க முடியும், அதுக்காக எப்போ பார்த்தாலும் நீட்டாகவே இருக்கணும்னு ஆசைப்பட்டா நடக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சண்டைகள் வருவதும் உண்டு. அவங்க வீட்டு கிச்சனை போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு நீட்டாக அடுக்கி வச்சுருப்பாங்க. ஸ்பூன் எங்கேருந்து எடுக்கணுமோ அங்கே தான் இருக்கும், கத்தி எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கும். கண்ணை மூடிக்கிட்டு போய் எடுத்தாலும் அந்த பொருள் அங்கேருந்து அழகாக எடுத்து திருப்பி அதே இடத்துல வைக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய மனிதர்கள் அவங்க. அவங்க வீடெல்லாம் பார்க்கும் பொழுது என்ன இவங்க வாழதான் செய்கிறாங்களா, இல்லை சும்மா பேச்சுக்காக இந்த வீட்டை அப்படியே பார்வைக்காக காமிக்கிறாங்களா அப்படின்னு கூட தோணும். சமையல் அறைக்கு போகும்போது இவங்க இந்த சமையல் அறையில் சமைப்பாங்களோ இல்லாட்டி வெளியில் வாங்கி சாப்பிடுவாங்களோ அப்படின்னுலாம் நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். அந்த அளவுக்கு அந்த வீட்டை அவ்வளவு சிறப்பாக ஸ்ரத்தையோடு ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க. இந்த மாதிரி மனிதர்கள் ரொம்ப குறைச்சலான பேர் தான்.
ஆனால் இதற்கு முரணாக இருக்கக்கூடிய மனிதர்கள் நம்மளை போல் நிறைய பேர் இருக்கோம். வச்ச பொருள் வச்ச இடத்துல எப்பயுமே கிடைக்காது. தலைவார போகும் பொழுது சீப்பு யாரா எங்கேயா எடுத்து வச்சுட்ருப்பாங்க, நம்ம சீப்பையும் சேர்த்து காணாமல் பண்ணியிருப்பாங்க, நமக்கு கிடைக்காது. அப்போ தான் ஒரு கோபம் வரும். நகைவெட்டியை தேடவும் கிடைக்காது. சிசர்ஸ் பால் கட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறத பசங்க எடுத்து வேறு எங்கேயாவது ஏதோ கிராஃப்ட் ஒர்க்குக்காக யூஸ் பண்ணியிருப்பாங்க, திருப்பி கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்க மாட்டாங்க, நமக்கு கோபம் வரும். இந்த மாதிரி வைத்த பொருள் வைத்த இடத்தில் திருப்பி வைக்காத வீடுகளும் நிறைய. அந்த மாதிரியான வீட்டில் இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் இன்றைக்கி சமுதாயத்தில் நிறைய பேர் இருக்கோம். இப்படி பொருட்கள் மட்டுமல்ல, சில மனிதர்களையும் நம்ம வாழ்க்கையில் எங்கே எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 அவசியம். நம்ம வீட்டுக்கு பால்காரர் வராருன்னா வாசலோட அவருடைய வேலை முடிஞ்சிரும், அங்கேயே அவர் பாலை வாங்கிட்டு அனுப்பிச்சிடுவோம். போஸ்ட்மேனோ இல்லை கொரியரோ கொண்டு வராங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு விலையுயர்ந்த பொருளையோ முக்கியமான பொருளையோ கொண்டு வந்தாலும் வாசப்படியோடு வாங்கி கொண்டு அவங்கள அனுப்புறது தான் நம்மளுடைய வழக்கம். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய ஹாலில் உக்காத்தி வச்சு அவங்கக்கிட்ட என்ன விஷயமா வந்தாங்களோ அது சம்மந்தமாக பேசி முடித்து ஒரு டம்ளர் காஃபியோ தண்ணியோ கொடுத்து அவங்கள அனுப்பி விடுறது வழக்கம். அதுக்கும் மேலே கொஞ்சம் ரொம்ப நெருக்கமான உறவோ இல்லை ஃப்ரெண்டோ அப்படி இருந்தால் கிச்சன் வரைக்கும் வருவாங்க, நம்ம கூட நின்று பேசி சமைக்கிறது முதற்கொண்டு அவங்களோடு நம்ம சாப்பிட்றது வரைக்கும் இதெல்லாம் நடக்கும். உறவினர்களாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப நெருக்கமான உறவினர்கள், அக்கா தங்க அண்ணன் தம்பி இந்த மாதிரியான ஒரு மாமா மச்சான் இருக்கும்போது அவங்க நம்ம வீட்டு முழு இடங்களையும் எல்லா அறைகளையும் சென்று வருவதற்கான பர்மிஷன் நம்ம கொடுத்துருப்போம். அவங்க வந்து ரொம்ப கேஷுவலாக எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரலாம். ஆனால் நமக்கு தெரிய வேண்டும் யாரை எங்கே எந்த இடம் வரைக்கும் நாம் அலோ பண்ணணும் அப்படிங்கிறது. அனாவசியமாக சில மனிதர்களை நம் வாழ்க்கையில் ஆரம்பத்திலேயே அவர்களுக்கான இடத்தில் நிறுத்தி விடாமல் அலோ பண்ணிட்டோம்னா அந்த மாதிரி மனிதர்களை நாம் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்புறமா லைஃப்பில் புலம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை. சில விஷயங்கள் எல்லாம் ஆரம்பத்திலேயே எப்படி பொருள் வைத்த பொருளை அந்த இடத்துல வச்சு அங்கேருந்து கரெக்டாக எடுக்கிறோமோ அந்த மாதிரி சில மனிதர்களை அங்கங்கே தான் வைக்கணும். அவங்களுடைய தேவை அவ்வளவு தான், அதுக்கு மேலே அவங்க நம்ம வாழ்க்கையின் ரொம்ப நெருக்கத்திற்கு வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம ரியலைஸ் பண்ணி அவரவரை அங்கங்கு வைத்து அவரவர் என்ன அவங்களோட பார்ட் இன் our life அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாம் நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை எப்போதுமே சந்தோஷமாக இருக்கும். தேவையற்ற மனிதர்களின் நம் வாழ்க்கையில் அவங்களுடைய பங்களிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனாவசியமான பங்களிப்பு மூக்க நுழைக்கிறதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான செயல்பாடுகளையோ ஆரம்பத்திலேயே நாம் தெரிந்து கொண்டு அதை அங்கேயே களைந்து விட்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாகவும் அமைதியாகவும் இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இந்த கருத்தில் உங்களுக்கு மாற்று கருத்து ஏதேனும் இருந்தால் தெரியப்படுத்துங்கள். வாங்க, மீண்டும் ஒரு சிறந்த சிந்தனையோடு தமிழோடு பேசுவோம்.